வணக்கம், welcome to Saraswathi channel. அணைக்கட்டு வழியே தங்க கோயிலுக்கு போகிற சாலையில் நம்ம பள்ளிகொண்ட போகிற ரூட்டு தான் அந்த கந்தநேரி ரூட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய நர்சரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கடவுள் மேலே எவ்வளோ எனக்கு ஈடுபாடு அதிகமோ அதே மாதிரி செடி மேலே எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம். உங்களுக்கு வேலூர் மக்களுக்கு தேவைப்பட்டால் ரொம்ப அழகாக இருக்குது செடிங்கெல்லாம். ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. வேலூர் மக்கள் தேவைப்பட்டால் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. முல்லை செடியெல்லாம் பார்த்திங்கன்னா 30 ரூபாய்க்கே ரொம்ப பெருசாக ரொம்ப நல்லா கவரில் வச்சே தராங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இன்னும் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கெல்லாம் இங்கே இன்னும் ரேட்டு கம்மியிலே தராங்க இந்த இடத்துல. கல்யாணத்துக்குன்னா அதுக்கு சின்ன கவர். ரொம்ப ஒரு பெரிய கார்டனுங்க. நானே வந்து பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோ பெரிய கார்டன் வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்படியே கூட நீங்கள் வேறு எந்த செடி வேணும்னு கேட்டாலும் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வர வச்சு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல செடி வர வச்சு தராங்க. அதை விட இந்த இடம் கிளைமேட்டு பாப்பா பாப்பா அப்படியே மனசை கிள்ளுதுப்பா. அந்த மலை வந்து நம்மளை பார்க்கும்போது இன்னுமா கீழே நின்றுட்டுருக்கீங்க, ஏறி வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. எனக்கு அந்த ஃபீல் இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரில.